வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் திடீர் புயல், 42 பேர் படுகாயம். வடகொரியா போருக்கு தயார் என அறிவிப்பு. பாலஸ்தீனர்களை லிபியாவுக்கு இடமாற்றம் செய்ய ட்ரம்ப் திட்டம். இந்தோனேசியாவில் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல், 20 பேர் பலி. ஏமன் துறைமுகங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல். இங்கிலாந்தில் ராணுவ தளத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து, 3 பேர் பலி. இது கடுமையான அழுத்தம், முக்கிய தலைவர்களுடன் பேசிய ஜெலன்ஸ்கி. ukraine மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு இலங்கையிடமிருந்து சென்ற கோரிக்கை. புளோரிடா விமான நிலையத்தில் தீப்பரவல், 30க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து. அமெரிக்காவின் சிறைச்சாலையில் இருந்து தப்பி சென்ற 10 கைதிகளால் பரபரப்பு. சொகுசு விமானம் ட்ரம்பிற்கான தனிப்பட்ட அன்பளிப்பு அல்ல, கட்டார் பிரதமர் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவில் புயல், 42 பேர் படுகாயமடைந்துள்ளனர், 6 பேர் பலியானதாக அமெரிக்காவின் செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த 24 மணித்தியாலத்தில் அமெரிக்காவில் வீசிக்கொண்டிருக்கும் புயல் காரணமாக இதுவரை 42 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் 6 பேர் பலியாகியுள்ளதாகவும் அமெரிக்காவின் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் 5000க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்து காணப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். 35 தற்காலிக கூடாரங்களில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் திருத்தமாக இடம்பெற்று வருகின்றன. அவசர பிரகடனம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இராணுவமும் மீட்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருந்தும் வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கப்படலாம் என அஞ்சப்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதியில் மின்சாரம், குடிநீரும் தடைப்பட்டுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அமெரிக்காவை தொடர்ந்து தாக்கி வரும் புயல் வெள்ளம் காரணமாக பலத்த பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாக தெரிய வந்துள்ளது. இங்கு மட்டும் ஏற்பட்ட இழப்பு பல மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளதாகவும் அதனை சீர் செய்ய பல மாதங்கள் எடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடகொரியா போருக்கு தயார் என்று அறிவிப்பு வெளியிட்டுள்ளமை உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவில் அமெரிக்காவின் படைகள் தென்கொரியா ராணுவம் இணைந்து கூட்டு பயிற்சி ஈடுபடுவதும் கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்ட பொழுதும் வடகொரியா தொடர்ந்து தனது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்காக ஏவுகணை சோதனைகளை செய்து வருகின்றது. இந்த சோதனைகள் அமெரிக்கா மற்றும் எதிரி நாடுகளை மிரள வைத்து வருகின்றது. எங்களை எந்த நாடும் தொடுகிறதோ அந்த நாடு அழிந்து போகும் என வடகொரியா அறிவித்துள்ளது.
இந்த வடகொரியாவிலிருந்து அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையை ஏவுகணைகள் மூலமாக 45 நிமிடங்களுக்கு அழிக்க முடியும் என வடகொரியா சூளுரைத்துள்ளது. இவ்வாறான நிலையில் வடகொரியாவின் ஏவுகணைகள் அமெரிக்காவினை தாக்குமா அல்லது தென்கொரியாவின் ஜப்பானை பதம் பார்க்குமா என்ற மூன்றாம் உலக யுத்தம் வெடிக்கப் போகிறதா என்ற அடுத்தடுத்த தொடராக அளப்பரிய கேள்விகளை எழுத்த வண்ணம் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியிலிருந்து 10 லட்சம் பாலஸ்தீனியர்களை நிரந்தரமாக லிபியா நாட்டுக்கு மாற்றும் திட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் நிர்வாகம் செயல்பட்டு வருவதாக தகவல் வெளியானது. பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேலுக்கு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனையடுத்து காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தியது. இதில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 50,000க்கும் மேற்பட்டோர் பலியாக உள்ளனர். இதற்கிடையே கத்தார், எகிப்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தர்களால் போர் நிறுத்தம் ஏற்பட்டது. சில நாட்களுக்கு பிறகு காசா மீது மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இதற்கிடையே காசாவை விலைக்கு வாங்கி அமெரிக்காவுக்கு சொந்தமாக்க விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அங்குள்ள பாலஸ்தீனியர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு பாலஸ்தீனம் மற்றும் காசா மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் 10 லட்சம் பாலஸ்தீனியர்களை நிரந்தரமாக லிபியா நாட்டுக்கு மாற்றும் திட்டத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் செயல்பட்டு வருவதாக தகவல் வெளியானது. பாலஸ்தீனியர்களை மீள்குடியேற்றுவதற்கு ஈடாக ட்ரம்ப் நிர்வாகம் லிபியாவுக்கு கோடிக்கணக்கான டொலர் நிதியை அளிக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலஸ்தீனியர்களை லிபியா நாட்டுக்கு மாற்றும் திட்டம் குறித்து வெளியான தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என கூறி அமெரிக்காவின் அதிகாரி ஒருவர் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் பதற்றமான பபுவா பகுதியில் பிரிவினைவாத கிளர்ச்சியாளர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் நடைபெற்ற மோதலில் 20 பேர் உயிரிழந்துள்ளனர். 20க்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் ராணுவம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் மற்றும் வில் அம்புகளுடன் எண்டான் ஐயாவில் உள்ள கிராமங்களில் சுகாதார மற்றும் கல்வி சேவை வழங்க தயாராக இருந்த வீரர்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியுள்ளனர். அப்போது இருதரப்பினருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. ஆயுதமேந்திய குழுக்கள் அரசு வீரர்களை தாக்கும்போது சூழ்நிலை மோசமானது. இதனால் போலீசாருக்கும் எதிர் தாக்குதல் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக ராணுவம் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படைகள் துப்பாக்கிகள், அம்புகள், வெடிப்பொருட்கள் ஆகியவற்றை கைப்பற்றியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி அமைப்பினர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரம் இஸ்ரேலை குறிவைத்து ஹவுதி அமைப்பினர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தினர். அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இன்று ஏமனில் ஹவுதி அமைப்பினர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள 2 துறைமுகங்கள் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஏமனின் கொடைடா மற்றும் அஸ்-சலீப் நகரங்களில் உள்ள துறைமுகங்கள் மீது இஸ்ரேல் விமானப்படை குண்டு மழை பொழிந்துள்ளது. இந்த தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்பு பாதிப்பு தொடர்பான விவரம் இதுவரை வெளியாகவில்லை.
இங்கிலாந்தின் தென்கிழக்கு பிராந்தியமான ஆக்ஸ்போர்டு ஷயர் நகரில் ராணுவ தளம் அமைந்துள்ளது. விமானப்படைக்கு சொந்தமான அந்த ராணுவ தளத்தின் முன்பு கூட்டு போர் பயிற்சி, வழக்கமான ராணுவ பயிற்சிகள் போன்றவை நடைபெற்றன. ஆனால் தற்போது அந்த ராணுவ தளங்கள் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டதாகவும் கைவிடப்பட்ட அந்த ராணுவ தளம் தற்போது ஆயுதங்கள், வெடிமருந்துகள் வைப்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த ராணுவ பயிற்சி தளத்தில் நேற்று திடீரென தீப்பிடித்துள்ளது. பின்னர் மளமளவென அருகிலுள்ள பகுதிகளுக்கு தீ வேகமாக பரவியதாகவும் இதனால் சிறிது நேரத்தில் அந்த இடம் முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்துள்ளது. எனவே அதனை சுற்றியுள்ள பகுதியில் வசிக்கும் மக்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டனர். இதற்கிடையே அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்தனர். அவர்களின் பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதே சமயம் இந்த தீ விபத்தில் தீயணைப்பு வீரர்கள் உட்பட 3 பேர் உடல் கருகி பலியாகினர். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை குறித்து உக்ரைனிய ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஸ்டார்மர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இது தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் ரஷ்யா மீது கடுமையான அழுத்தம் பிறப்பிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த பதிவில் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன், ஜேர்மன் தலைமை அமைச்சர் பிரெட்ரிக் மெர்ஸ், பிரதமர்கள் ஸ்டார்மர் மற்றும் டஸ்க் ஆகியோருடன் பேசினோம். இதன்போது இஸ்தான்புல்லில் நடந்த சந்திப்பு குறித்து நாங்கள் விவாதித்தோம். உண்மையான அமைதியை கொண்டுவர ukraine விரைவான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக உள்ளது என்றும், மேலும் உலகம் ஒரு வலுவான நிலைப்பாட்டை கொண்டிருப்பது முக்கியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யர்கள் முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தையும் கொலைகளுக்கு முற்றுப்புள்ளியையும் நிராகரித்தால் கடுமையான தடைகள் பின்பற்றப்பட வேண்டும். போரை முடிவு கொண்டுவர ரஷ்யா தயாராகும் வரை ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உக்ரைனில் பயணிகள் பேருந்தின் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன்கள் தாக்குதலில் 9 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் ukraine மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியில் நடைபெற்றது. முதல் முறையாக இரு நாட்டு அதிகாரிகளை நேரில் சந்தித்து நடத்திய இந்த பேச்சுவார்த்தை 2 மணி நேரத்துக்குள் முடிவடைந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் ஓர் மாற்றத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை உக்ரைனின் சுமி மாகாணத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. சுமி மாகாணத்தின் பிலோபிலியா நகரத்தில் பேருந்து ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 9 பேர் பலியானதுடன் மேலும் 4 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சுமி மாகாண நிர்வாகத்தின் தரப்பில் கூறுகையில், இந்த தாக்குதல் ரஷ்யாவின் மற்றொரு போர்க்குற்றம் எனவும் எந்தவொரு ஆபத்தும் விளைவிக்காத மக்கள் போக்குவரத்து பேருந்து மீது ரஷ்யா வேண்டுமென்றே தாக்கியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னதாக துருக்கியில் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளும் சுமார் 1000 போர் கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் இருதரப்புக்கு இடையில் பல முக்கிய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Visa காலாவதியானதில் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளும் இலங்கையர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி அவர்களை பணியாளர்களுடன் இணைக்குமாறு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இஸ்ரேல் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவருடனான சந்திப்பின் போது இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்களுக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு அமைச்சர் ஹேரத் தூதுவரிடம் வலியுறுத்தியுள்ளார். இதன்படி இந்த கோரிக்கையை தாமதமின்றி இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு அனுப்ப தூதுவர் ஒப்புக்கொண்டுள்ளார். அத்துடன் இஸ்ரேலில் பல்வேறு துறைகளில் கணிசமான எண்ணிக்கையிலான இலங்கையர்கள் தற்போது பணியாற்றி வருவதாகவும் இலங்கையர்களுக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகளை வழங்க இஸ்ரேல் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் புளோரிடா விமான நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் விமான நிலையங்களில் ஒன்றான புளோரிடா யாக்சன் வில்லார் சர்வதேச விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனம் ஒன்று எதிர்பாராத விதமாக தீப்பிடித்துள்ளதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த தீ அங்கிருந்து ஏனைய 50க்கும் மேற்பட்ட வாகனங்களிலும் பரவியதுடன் முதல் தளத்தில் பற்றிய தீ ஏனைய தளங்களிலும் பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தை அடுத்து உடனடியாக விமான நிலையம் மூடப்பட்டதுடன் தீ விபத்தின் எதிரொலியாக 30க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இதேவேளை பல விமானங்களின் புறப்படும் மற்றும் வருகை நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் நியூ ஓர்லின்ஸ் சிறைச்சாலையிலிருந்து 10 கைதிகள் தப்பி சென்றுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கைதிகள் நேற்றைய தினம் நள்ளிரவுக்கு பின் கழிவறை சுவரை உடைத்து தப்பி சென்றுள்ளதாக நாட்டு சிறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த சிறைச்சாலை சுற்றுலா பயணிகள் அதிகம் வருகின்ற பகுதிகளில் காணப்படுகின்றமையினால் இச்சம்பவம் அப்பகுதியில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தப்பி சென்ற 10 கைதிகளில் 9 பேர் ஆபத்தானவர்கள் என்றும் அவர்களிடம் ஆயுதம் இருக்கலாம் என்றும் அந்நாட்டு போலீசார் எச்சரித்துள்ளனர். கைதிகளை கைது செய்வதற்கு அந்நாட்டு போலீசார் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தப்பி சென்ற கைதிகளில் சிலர் கொலை குற்றச்சாட்டுடன் தொடர்புடையவர் என்றும் அவர்களின் புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு போலீசார் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவுக்கு வழங்கப்படும் சொகுசு விமானம் ட்ரம்பிற்கான தனிப்பட்ட அன்பளிப்பு அல்ல என்று கட்டார் பிரதமர் Sheikh Mohammed bin Abdul Rahman bin Jassim Al Thani தெரிவித்துள்ளார். இது இருநாட்டு அரசாங்கங்களுக்கும் இடையிலான பரிமாற்றம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டார் அன்பளிப்பு கொடுத்து ட்ரம்பை தனது வசம் இழுக்கிறது என்ற குற்றச்சாட்டை அவர் நிராகரித்துள்ளார். அமெரிக்காவின் நட்பு நாடுகளின் பிரச்சினைகளை தீர்க்க கட்டார் உதவுவதாக அவர் கூறியுள்ளார். கட்டார் என்றுமே அமெரிக்காவுக்கு ஆதரவு அளித்திருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சொகுசு விமான அன்பளிப்பு இன்னும் சட்ட ரீதியாக ஆராயப்படுகிறது என்றும் அவர் பகிர்ந்துள்ளார். இதுபோன்ற அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் அது முட்டாள்தனம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் வெளிநாட்டு அரசாங்கத்திடமிருந்து விலை உயர்ந்த பொருளை அன்பளிப்பாக பெறுவது குறித்து பாதுகாப்பு அக்கறைகள் எழுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.